வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பெருமாள்புரம் திருமால் நகர் ஐம்பத்தி நான்காவது வார்டு குடியிருப்போர் நலன் மற்றும் உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மழலையர்களின் திருக்கரங்களினால் பசுமை நிறைந்த சாலை உருவாக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் பி வரகுணன் தலைமை தாங்கினார். நெல்லை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கே கே கருப்பசாமி கோட்டையப்பன், நெல்லை மாவட்ட வன அலுவலர் எம் இளங்கோ டிஎஃப்ஓ, பொன்னாக்குடி வனச்சரக அலுவலர் ஜெயராஜ், வனவர் அப்பனசாமி ஆகியோர் முன்னிலையில் குட்டீஸ் Pankaj Nagar V Mrityunjay, P Ilakshaya, P Ananya, V Vedha, V Varadha மற்றும் சந்தோஷ் நகர் மரம் நடு விழாவில் சங்கத்தின் நிர்வாகிகள் செயலாளர் இரா சண்முகம், எம் முருகன், துணைத் தலைவர் M Muthuselvam, V Ganesan, Santhosh Nagar S Subbaiah, Guruvaiah Nagar P Raj, Thirumal Nagar Rajagopal, Pankaj Nagar V Padmavathi Vijay, புலவர் மீனாட்சி சுந்தரம், விஜய் கிருஷ்ணா நகர் சங்கத்தின் வளர்ச்சியில் இனிமை காணும் சமூக ஆர்வலர்கள் அன்னை கல்யாண மண்டபம் உரிமையாளர் A K M Jagadeesan, Ramachandra Nagar S K M Abhi party hall owner K Mohanraj, Azhagar Nagar doctor V Saravanan Raja, Ramachandra garden C Selvakumar M D, Veerapandian M D T Isakkidurai, Valluvar colony engineer Veerappa, Thirumal Nagar பொறியியல் ஒப்பந்தக்காரர் டி தவசி சமூக ஆர்வலர், அழகர் நகர் இன்ஜினியர் சேதுராம் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை இரா சண்முகம், துணைத் தலைவர் எம் முத்துசெல்வம், குருவையா நகர் ராஜ் காவல்துறை அதிகாரி ரிட்டையர்ட், இணைச் செயலாளர் சந்தோஷ் நகர் எஸ் சுப்பையா, ஜாஸ்மின் நகர் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நம்ம ரெட்டியார்பட்டி மலைக்கு அருகில் அமைவிருக்கிற அருங்காட்சியகம் தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகமாக அமைவிருக்கிறது. அதை ஒட்டிய சாலையில் இந்த சாலையை பசுமை வழி சாலையாக சாலையாக மாற்ற வேண்டும் என்று எங்களது ஐம்பத்தி நாலாவது வார்டு குடியிருப்போர் நலன் மற்றும் உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக முடிவெடுத்து ஒரு நூறு மரக்கன்றுகள் இந்த சாலையில் நடவிருக்கிறோம். இன்றைக்கு சுற்றுச்சூழலை பாதுகாப்பது மிக அவசியமாக இருக்கிறது. தமிழக அரசும் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அதனோடு நாங்களும் இணைந்து கொண்டு மழலையர் கரங்களால் நூறு மரங்களை நடுவது என்று முடிவு செய்து இன்றைக்கு மரம் நடும் விழா நடத்துகிறோம். அது வார்டு குடியிருப்போர் நலன் மற்றும் உரிமைகள் பாதுகாப்பு சங்க தலைவர்.
குடியிருப்போர் நலச் சங்கத்தின் சார்பாக அரசு அருங்காட்சியகத்தினுடைய பசுமை வழி இந்த சாலையில் வந்து மரம் நடுவதற்கு நமது நிர்வாகிகள் சார்பாக நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம். இன்றைக்கி இந்த நமது மாமன்ற உறுப்பினருடைய முன்னிலையில் வந்து இந்த பணியை தொடங்க இருக்கிறோம். இதுக்கு வந்து வனத்துறையினுடைய ஆதரவு மற்றும் அனைத்து துறை அலுவலர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த பணியை திறம்பட செய்வதற்கு அனைவரும் ஒத்துழைத்து நமது நகரை பசுமையாக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சி எடுப்பதற்கு ஆவணம் செய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். நன்றி. ஐம்பத்தாறு வட்ட குடியிருப்பாளர் உரிமைகள் பாதுகாப்பு சங்கம்.
நான் சங்கர சுப்பிரமணியன், முன்னாள் பாளையங்கோட்டை வட்டாட்சியர்.
இந்த ஐம்பத்தி நாலாவது வார்டு நிலச்சங்க செக்ரட்டரி சண்முகம் சார் அவர் நான் இந்த பக்கம் திருமால் நகரில் அழகர் நகரில் குடியிருக்க வந்தோன்னே அறிமுகமானாங்க. இந்த ஒரு மரக்கன்று நடணும்னு ஒரு ஐடியா சொன்னாங்க. என்னோடய மனைவி வனத்துறையில் பிஏவாக இருந்ததுனால அவங்க மூலம் ரேஞ்சாக டிஎஃப்ஓ அப்ரோச் பண்ணி மரக்கன்றுகளுக்கு ஏற்பாடு செய்யணும். அதுவும் இல்லாத இங்கே வந்து இந்த மரக்கன்று நடுறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நமது சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஜேசிபி எல்லாம் கொடுத்து குழியெல்லாம் தோண்டி இந்த குழந்தைங்கள் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கணுங்கிறது குழந்தைங்களை வச்சு நடுறதுனால பசுமரத்தாணி போல் அவங்க மனசில் பதியும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம செய்த பாவத்தையெல்லாம் தொலைக்கிறதுக்கு இந்த மரக்கன்று நடுறதுனால புண்ணியம் தேடுறோம். அதனால் இந்த ஏரியா நல்லா வளரணும். அதுக்கு இயற்கையும் இறைவனும் நமக்கு உதவணும் என்று வேண்டி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.